கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய vedhavakku, தூது செல்லும் தூதர்கள். எபிரேயர் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம் இப்படியாக சொல்கிறது. தேவதூதரை குறித்து தம்முடைய தூதர்களை காற்றுகளாகவும் செய்கிறார் என்று வசனம் சொல்கிறது. தூதர்கள் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? தேவனுடைய தூதை சுமந்து கொண்டு செல்கிறவர்கள் என்றால் தேவனுடைய வார்த்தைகளை ஜனங்களுக்கு கொண்டு செல்கிறவர்களாக இருக்கிறார்கள். தேவனுடைய கட்டளைகளை நிறைவேற்றுகிறவர்கள் என்று அர்த்தம். அவர்கள் தேவனுடைய தூதர்கள் அல்லது தூதுவர்கள். பழங்காலத்திலே தூது செல்ல புறாக்களை பழக்கினார்கள். வாலிபர்களும் இளம் பெண்களுக்கு தங்களுடைய அன்பை குறித்து தூது சொல்வதற்கு கிளிகளை பயன்படுத்தினார்கள். தோழிகளை அனுப்பினார்கள். யுத்த காலத்திலே 2 ராஜாக்கள் ஒருவருக்கொருவர் தூதுகளை சுமந்து செல்லும்படி ஸ்தானாதிபதிகளை அனுப்பினார்கள். இன்றைக்கும் ஒவ்வொரு தேசமும் தங்களுடைய தேசத்தின் பிரதிநிதியாக மறு தேசத்திற்கு தூதுவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். கர்த்தர் ஒவ்வொரு சபைக்கும் தூதர்களை அனுப்பி தம்முடைய தூதுக்களை கொடுக்கிறார். ஆதி அப்போஸ்தலர் நாட்களில் ஆசியாவில் 7 சபைகள் இருந்தன. அந்த 7 சபைகளுக்கு கர்த்தர் 7 தூதர்களை நியமித்திருந்தார். அவர்கள் மூலம் பரலோக தூதுகளை கர்த்தர் அனுப்பி கொடுத்திருந்தார். ஒவ்வொரு சபையிலும் ஒவ்வொரு தூதர்களை அனுப்பினார். சுட்டி காட்டக்கூடிய ஒவ்வொரு சபையிலும் சுட்டி காட்டக்கூடிய குறைபாடுகளும் இருந்தன. சீர்படுத்தி கொடுக்க போகிற ஆசீர்வாதங்களுக்கு இருந்தன. வெளிப்படுத்தல் 2ஆம் அதிகாரத்திலே மற்றும் 3ஆம் அதிகாரங்களை வாசிக்கும்போது, எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், சிமிர்னா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால், பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவென்றால் என்றெல்லாம் எழுதப்பட்டிருப்பதை நாம் வாசிக்கிறோம். தூதர்களை மட்டுமல்ல, சபைக்கு பொறுப்பான ஊழியக்காரர்களையும் தீர்க்கதரிசிகளையும் கூட கர்த்தர் தூதுவர்களாக பயன்படுத்துகிறார். மட்டுமல்ல, கிறிஸ்து நமக்கு பரலோக தூதுகளை கொண்டு வருகிறார்.
வேதம் சொல்லுகிற பிரகாரமாக வேதம் இப்படியாக சொல்லுகிறது. பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களை உண்டாக்கினார் என்றும் எபிரேயர் 1:2 வாசிக்கிறோம். 1ஆம் அதிகாரம் 1-2 வசனங்கள் வாசிக்கிறோம். தாவீது ராஜா தேவதூதர்களை பார்த்து அவருடைய வசனத்தின்படி செய்கிற பலத்த சௌரியவான்களாகிய அவருடைய தூதர்களே அவரை ஸ்தோத்திரியுங்கள் என்று 103ஆம் சங்கீதம் 20ஆம் வசனத்திலே வாசிக்கிறார். நாம் கூட ஒரு விதத்தில் கர்த்தருடைய தூதுவர்களாகத்தான் ரட்சிப்பின் செய்தி புறஜாதி மக்கள் மத்தியிலே தூதாய் எடுத்துச் செல்கிறோம். அப்படி செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். தூதுவர்கள் கிறிஸ்துவே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவனானவர், அவரை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான் என்று அறிவிக்க வேண்டியவர்கள்தான் தூதுவர்கள். நரகத்தின் பாதையிலிருந்து ஜனங்களை திருப்பி பரலோக பாதைக்கு அழைத்துச் செல்ல வேண்டிய தூதுவர்கள். தேவ பிள்ளைகளே, அன்று தேவ தூதுவர்கள் கையில் கர்த்தர் கொடுத்திருந்த உத்தரவாதத்தை இன்று உங்களுடைய கையிலே தந்திருக்கிறார். உங்களை புறஜாதி மக்களிடத்துக்கு அனுப்பி அவர்களை மனம் திரும்பச் செய்யும்படி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஆகையினாலே நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே தூதுவர்களை குறித்து ஒரு தெளிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்க நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தை பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று எபிரேயர் 12 வாசிக்கிறோம். அந்த பிரகாரமாக தூதுவர்களுடைய பணி நமக்கு இந்த காலங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் கிறிஸ்து இயேசுவுக்காக தேவனுடைய பிரதிநிதியாக நாம் தூது கொண்டு செல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். வசனத்தை, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை, ரட்சிப்பை, பாவ மன்னிப்பை மற்ற நபர்களுக்கு நாம் தூதுவர்களாக சுமந்து சென்று நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நன்மை பெற்றுக்கொள்ள, ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள நாம் காரணராக நாம் செயல்பட அதையே தேவன் விரும்புகிறார். ஒரு காலங்களிலே தூதுவர்கள் பயன்படுத்தினார், இப்பொழுதோ நம்மை பயன்படுத்துகிறார். தொடர்ந்து வசனத்தை வாசிப்போம், நேசிப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.